சர்வேச சுமித்ட்ட நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டீங்க, இந்த பக்கம் ராம் கிட்ட கொடுத்துட்டீங்க, இந்த ரெண்டு நிறுவனம் பண்ணுது. அப்புறம் எதுக்காக மேயர் பிரியா அப்புறம் இந்த ஆணையர்கள்லாம் சேர்ந்து இத்தாலி, பிரான்ஸு, ஜெர்மனி இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க? சுத்தி பார்க்க போனீங்களா? ஸ்பெயினுக்கும் பிரான்ஸுக்கும் இத்தாலிக்கும் மேயர் பிரியா போயிட்டு வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? திடக்கல்வி மேலாண்மையில எப்படி தமிழ்நாட்டை சென்னை மாநகராட்சியை ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டு போறது அப்படிங்கிறதுக்காக தான் மேயர் பிரியா அங்க போயிருக்காங்க. மேயர் பிரியா பிரான்ஸுக்கும் இத்தாலிக்கும் போனது திடக்கல்வி மேலாண்மை குறித்து ஆராய்ச்சி பண்ணனா எதுக்காக அர்பேச சுமித்தை கொடுத்தீங்க? பண்ண போறது தனியார் நிறுவனம், நீ எதுக்கு வெளிநாடு போன? அதிமுக மட்டும் 11 கொடுத்துச்சு, நாங்க 2க்கு தானே கொடுக்குறோம், அதிமுக மட்டும் பேச மாட்டீங்க, எங்களை பேசுறீங்க அப்படின்னு தான் கேட்கறாங்களே ஒழிய அதிமுக செய்ததை நாங்க செய்யல, அதிமுக செய்ததுனாலே நாங்க ரத்து பண்ணணும், அதிமுக தனியாருக்கு கொடுத்துச்சு நாங்க அரசு உடைமை ஆக்கணும், அதிமுக தனியார்ட்ட கான்ட்ராக்ட் விட்டு இந்த ஊழியர்களை தூய்மை பணியாளருடைய வாழ்வாதாரத்தை நசுக்குனாங்க, நாங்க மேலே கொண்டு வந்தோம்னா அதிமுகவுக்கு திமுக மாற்றுன்னு சொல்லலாம். அதிமுக செஞ்சிருச்சு, அதிமுக செய்யும் போது மட்டும் யாரும் பேசல, நீ திமுக செய்யும் போது மட்டும் போராடுறீங்க அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? எப்பவுமே மக்கள் போராடும் பொழுது அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனியார் நிறுவனம் இனிமேல் இவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுக்குமா, பிஎஃப் கொடுக்குமா, இவங்களுக்கு வந்து பேறுகால சலுகை கொடுக்குமா, கல்வி சலுகை பண்ணி கொடுக்குமா, இவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டா அதுக்கான நிவாரணம் கொடுக்குமா, அப்புறம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸு, ஒரு வருஷத்தில் ஃபுல் பாடி செக்கப்பு, அப்புறம் வந்து பண்டிகை கால சலுகைகள், தீபாவளி, பொங்கல் போனஸ்கள், இது எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே 100 விழுக்காடு நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் 100% முயற்சி இருக்கிறோம். இதை தனியார் நிறுவனம்ல சொல்லணும். நீ என்ன சொல்லிட்டு உட்காந்துருக்கிற? நீ அந்த நிறுவனத்துடைய பிரதிநிதியா? சென்னை மாநகராட்சி அந்த நிறுவனத்துடைய பிரதிநிதியா? தனியார்ட்ட கொடுத்துடல, தனியார் யாரையோ எடுத்துட்டு அவன் தானே செய்யணும். தனியார்ட்ட கொடுத்துட்டோம், நீ தனியார்ட்ட போய் வேலைக்கு சேருங்கிறான். நீ தனியாருடைய ஆளா? நீ பிரைவேட்டுடைய ஆளா? உனக்கு ஓட்டு போட்டது அர்பேச சுமித்துக்கும் ராம்கிங் தான் ஓட்டு போட்டாங்களா, இல்ல மேயர் பிரியாவுக்கு ஓட்டு போட்டாங்களா?